சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, உம்மூடு ஏறுது வம்பு வழக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுது கிக்கு எனக்கு.
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, உம்மூடு ஏறுது வம்பு வழக்கு. ஊத்திக்கிட்ட மில்லியே.
தெய்வமே தெய்வமே தெய்வமே, நீதான் காப்பாத்தணும். மா, என் குலதெய்வம், என் குலதெய்வம் தெய்வமே.
நல்லா கும்பிட்டுக்கிடா, நல்லா கும்பிட்டுக்கிடா. என்னடா டேய் ஆமிச்சுட்டாத?
ஓ, இதை அமிச்சாதான் குடும்பம் குபு குபுன்னு வளரும்.
ஏன்டா அமிச்ச?
தெரியாது உனக்கா?
ஓ வேகம் ஓங்கி வளர்றோம்.
ஆமா ஆமா.
சரிதான்டா.
ஆ,
ஆயிரம்.
இங்க இருந்து வந்தாசிக்கு போனேன். சைக்கிள் எடுத்து போய் விட்டுட்டு ஒயின் ஷாப்ல போய் ஒரு குவார்டரை வாங்கின்னு வரத்துக்குள்ள அவன் சைக்கிள் எடுத்து போட்டான். அவன் மட்டும் எவன் தெரிஞ்சுக்கா, அக்கா அவன் சூத்திர ஓலை கத்தி விட்டு அடிப்பேன். அக்காலா ஓயிங்க, என் சைக்கிள் எவன் தூக்க மாட்டான், எவன் தெரியல.
சித்ராகுப்தா,
குடிகார காண்டி நேரம் பார்க்கணும்னு சொன்னேன். பாரு, நடுத்தருவே எந்திரல வந்துங்கிறான்.
ஆஹா, இவன் தான் குடிகாரன்.
ஆமா, ஆடை கட்டுறா பாய், ஆடையை கட்டுறா.
டேய், இந்த ஒரு ஆத்தை வித்து தாண்டா குச்சுங்கிறேன். நான் எங்க போய் ஆத்த கட்டுறது?
சவுந்தாடி ஆடு இல்லடா, இந்த ஆடையை கட்டுறான்னு.
ஓ, ஆதைய கட்டவா?
ஆடையை கட்டுறா லுங்கியா. நான் அருமையா கட்டுறேன் போ. இந்த ரைஸ் மில்ல மாவு அரைக்கிறது இல்ல, அது போல கட்டு. டேய் டேய், ஒழுங்கா கட்டுறா. ஐயா, இவனா குடிகாரன்.
சித்ராகுப்தா, இவன் தான் குடிகாரன்.
ஆ
காண்டிபன் என்பவன் இவன் தான். இவன் என்ன வேலை செய்து கொண்டிருக்கின்றான்? இவன் என்ன குற்றம் செய்தான்? இவன் பூவா எந்த முன்னே? இவன் என்ன?
இவன் என்ன குற்றம் செய்தான்?
ஐயா,
இவன் என்ன குற்றம் செய்தான்?
இவன் என்ன தவறு செய்யல,
டேய்
தவறுகள் என்ன? இவன் இந்த நிலைமைக்கு உருவாக வேண்டிய காலம் என்ன?
இவன் செய்யல.
சொல்லு.
ஐயா, இவனுக்கு குடிக்க காசு இல்லைன்னு சொல்லிட்டு அவன் மொண்டாடி தாலி அறுத்து எடுத்து போய் வச்சு குடிக்கிறான்.
டேய் டேய், என் மொண்டாட்டி தாலியே நான் தான், உன் மொண்டாட்டி தாலி எத்தனா?
மனவனுடைய
தப்பு இல்லை.
அதான் உங்க அக்கா தான். ஓய் ஒண்ணு.
டேய் டேய் இருடா,
டேய், நான் அம்மா குடிச்சாலும் செடிதான்.
செடி பாரு.
எங்கடா நாம
உன்ன மாதிரி எவனும் செடியா இருக்க மாட்டான்.
எவ்வளவு சாப்பிட்டாலும் செடியில் தான் இருப்பாங்க.
சாப்பிட்டு வந்து வீடு சும்மா இல்லை. குண்டா பறக்குது, அண்டா பறக்குது, குழந்தை ஒரு தெரு ஓடுது, குட்டி ஒரு தெரு ஓடுது, அவன் பொண்டாட்டி மூணாவது வீடு ஓடுது.
அப்படியா?
ஒரே நடுத்தர குடும்பம் பண்ண முடியல. இவனை விட்டு வைக்கலாமா?
அவனுடைய வீட்டில் மனைவி மக்கள் யாருமே கிடையாது.
சும்மா.
இவன் மட்டும் சகசரமாக சந்தோஷமாக.
அதான் அதே அதான் உக்காத போய் தாலி.
யாரா
நீ சொல்றியா?
வார்த்தை வார்த்தை வித்தியாசமா வருது.
வாடா. ஏய் வாடா.
நீ? பூலோகவாசி.
டேய் டேய், நீ சொல்றியா?
ஆ
என் பொண்டாட்டி ஒரு தெரு ஓடுது, என் பிள்ளைங்க ஒரு தெரு சம்பாதிச்சுட்டு. குடிகாரன் வீடு தான் குபேரம், குடிகாரன் வீடு தான் குபேரன்டா.
குடிக்காத வீடு அது எப்படிப்பா?
குட்டி சோறு. ஆமா, இந்த குடிகாரன் வீடு போய் பார்த்தோன்னா வச்சுக்கோ, குடிகாரன் வீடு போய் பார்த்தோன்னா வச்சுக்கோ, அப்படியே எப்போ பார்த்தாலும் சலப்பலா சலப்பலான்னா என் மாட்டி இந்த பக்கம் ஓடுவான், என் புள்ள இந்த பக்கம் ஓடுவான், தெருவே கல கல கலன்னு இருக்கும்.
ஆ குடிக்காத வீடு அவள் குடிச்சோறுன்ற கப்புனு கச்சாரி பார்த்துக்கிறாங்க.
ஆமா, இந்த குடிகாரங்கிறான் பாரு, 7 மணி ஆச்சுன்னா போதும், உக்கார போய் என்ன பண்ணான்னு தெரியாது, கப்புன்னு லைட்லாம் போட்டு தூங்கிடும்.
ஆ
ஆமா, அது அப்படியே என் தெருவுனா பாரு, அப்படியே ஜனம் ஜே ஜே ஜேன்னு திருவிழா மாதிரி இருக்கும்.
நீ அமகலம் தேடி கிடையாது. முன்னாடி இல்லாத வீட்டு தூங்க விட மாட்டேன்.
ஆமா
அந்த தெருவுக்கிறவங்க நிம்மதியா விட மாட்டேன்.
ஆமா, நான் வரணுட்டியா என் தெருவுக்கு நல்லா அப்படியே ஓர உள்ள வந்துருவாங்க.
ஆ
வணங்க.
என்னங்க
அவன் விறுவிறுப்புடன் பேசிக் கொண்டிருக்கின்றான்.
அவன் எங்க இருக்கிறான்னு தெரியும்.
அதை நீ கதையை கேட்டுக் கொண்டிருக்கின்றாயா?
நான் சொல்றேன். டேய், இப்ப நீ எங்க வந்துக்கிற தெரியுமா?
ஏய், எங்க
உன் உயிரை கவர்ந்து வந்துக்கிற யமலோகத்துல இருக்கிற நீ.
எங்க எம்மலோகமா?
யமலோகம். ஆமா.
ஏய், நான் வந்த வயசு ஓயின் சாப்பிட்டுருக்கேன்டா.
ஏ கம்நாட்டி,
இந்தா.
அந்த பாசி
உனக்கு ஒயின் ஷாப் தான் தெரியும்.
ஆ,
யமலோகத்துல யாருக்கு தெரியுமா?
யாரா?
யம தருமன்.
ஏய், எம்மனுக்கே ஏமன்டா நான் உங்க அக்காடாவ.
ஆமா
டேய்
ஏய், ஆ ஆ,
பாக்க நீ யமனுக்கு ஏமாட்டா யமனை பாக்குறியா? அது கோயிலுக்கு கொடு.
டேய், யார் தெரியுமா? யமன்டா, யமன்டா.
ஏமன்டாவா?
யமனா?
ஆமா, நீ புதிய அம்மனா பாய அம்மனா?
ஏய் இடா இங்க வா.
புதியவன் பழையவன் என்றால்
குடிக்காரனாலும் உஷாராகிறடா டேய்.
என்னதா?
ஆமா, புதிய அம்மா யாரு, பழைய அம்மா யாரு?
ஐயோ, புதிய அம்மனா யாரு?
யாரு?
இந்த மருவத்தூர் பைபாஸ்ல போய் நின்று பாரு, வெடிகாலம் 3 மணி ஆச்சுன்னா போதும், இந்த பக்கம் கம்பெனி பஸ் எதிர ஒரு ராலிக்காரன் தமால் அடிப்பான்.
ஆ ஆ ஆ
அப்படியே 30 பேர் 40 பேர் அள்ளி போவான். அவன் தான் புதிய அம்மன்.
இந்த பையமங்கிறான் பாரு, அவன் அப்படியே எருமாட்டு மேல வருவான், சல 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 சலன்னு சாணி போடின.
எருமாடு சாணி தானே போடும்.
வந்தா ஏன்னா 60 வயசு 70 வயசு இந்த ஆயாக்கு பேர் சோம்பு எப்படி தலை மாதிரி அந்த மாதிரி ஏன்னா அவனை பார்த்து பூச்சி மூடுவான்.
ஓ, எருமை கடை மேலே வந்து 1 2 புடிச்சுமாவான்.
ஆமா, அவன் தான் பையமன்.
ஆஹா, யமன்லே புது யமன் பழைய யமன்.
டேய்
ஆமா, அந்த அவங்க அக்கா என்ன பேசிக்குது?
சித்ராகுப்தா,
ஆமா, ஏமான்றியா? ஏமான்ற உனக்கு ஆதார் கார்டு இருக்குதா?
டேய்
எனக்கு ஆதார கார்டா?
நீ ஆதார் போய் எங்களுக்கு ஆதார் கார்டு ஏற பூலாத்துல இருக்கிறவங்க தானே ஆதார் கார்டு கொடுப்பாங்க.
ஓ, ஆதார் கார்டு இல்லையா?
கம்யூனிட்டி ஏன்னா எங்களுக்கு ஆதார் கார்டு? ஆஹா,
ஓட்டு ஐடிக்குதா? ஓட்டு ஐடியா?
ஐயோ, ஓட்டு ஐடி எங்களுக்கு நாங்கள் என்ன எலெக்ஷன் நடத்துகிறோம், ஓட்டு வைக்க எங்களுக்கு ஓட்டுலாம் கிடையாது.
ஓ, அதுவும் இல்லை. அட்லீஸ்ட் பேன் கார்டா இருக்குதா?
பேனு கார்டா எங்களுக்கு வந்து செல்வம் ஆனா வரும் போனா போகும்.
ஆ,
எங்களுக்கு தானே பேனு கார்டு.
அதுவும் இல்லை. ஏய், ஏரி வேலை அட்டியாவது இருக்குதாடா?
ஏறி வேலை அடிச்சுடா.
ஆ,
நான் எவ்வளோ சித்திரவத்திர கத்தி இவனால் ஓஞ்சாப்புக்க போறேன். டேய், ஏறி வேலைக்கு போறோம்.
ஓ,
உன்னை விட்டு வச்சா நேரம்.
நாளைக்கு உதவுண்டாடா.
டேய்
ஏய், ஏரி வேலை அட்டை இருக்குதா இல்லையாடா?
இல்லடா எங்களுக்கு அதெல்லாம்.
டேய், எங்களுக்கு தேவை.
வெத்து பசங்கம்மா, வெத்து பசங்க இவனுங்க.
ஆமா தெரியுமா, இவனுக்கு ஒரு ஆளை விட்டு வச்சா ஊரு கட்டுவானுங்க,
ஓ,
டேய், இவனுக்கு விதி முடிந்து விட்டது.
நாடு கட்டுவானுங்க. உன்னை தள்ளு.
அதற்காக வேண்டித்தான் இங்க அழைத்து வந்திருக்கேன். டேய், இவனை என்ன செய்ய தெரியுமா?
என்ன செய்யணும்?
டேய், அட்டக்குழி, அரணுக்குழி, பாம்புக்குழி, குட்டிக்குழி, இருக்க வேண்டிய இடத்துல தள்ளி சிறுக சிறுக சித்திரம் செய்யலாம்.
அழிச்சு குடிக்கிறாத. போய் தள்ளு.
ஏய், யாரா வாயா?
டேய், டேய்,
நான் எவன்டா?
நான் எம்மனுக்கே எம்மன் தான் உக்காந்தா போய்.
ஒண்ணு வேணாம், உன் விதி முடிஞ்சு போச்சு.
மச்சான், நீ சாப்பிடுறியா மச்சான்?
எடப்பாவி எவனுக்கா
மச்சான் கொஞ்சம் சாப்பிடு மச்சான்.
அது கிட்டவே கூடாது என் தம்பி சத்தம்.
அண்ணாதா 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 உனக்கு வந்தாமா?
டேய்
டேய் டேய், உன்னை விட்டு வச்சுனா எங்க இந்த ஊருக்கு நாட்டுக்கு
நானே குத்திரன்.
டேய், இவனை செக்கில போடுறோம் என்ன?
தள்ளு செக்குல போய் ஆளு தள்ளு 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 போ போ.
இந்த பூலோகத்துல இப்படிப்பட்ட தீய காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஏன்னா நீ நேரா வந்து பார்த்தாதான் உனக்கு தெரியுது.
டேய், தன்னுடைய மனைவியினுடைய கழுத்தில் இருந்த தாலியை அறுத்து இப்படிப்பட்ட தீய செயல் செய்திருக்கிறாரே, இவனை சரியான தண்டனை கொடுத்து விட்டோம். மிக்க சந்தோஷம். அடுத்தது
அடுத்து யார் தெரியுமா? ஐயா, கணிகர் குலம் என்று சொல்லக்கூடிய தாசி பெண்கள்.
வாசி பெண்கள் என்றால்
அதான் தாசி பெண்கள்.
எப்படி
தாசி இருந்தா.